வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணத்துக்கு செல்லும் வழியில் பாபநாசத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாலைத்துறையில் அமைந்துள்ள அருள்மிகு பாலைவனநாதர் சமேத திருவெண்ணகையாள் அம்மன் ஆலயம்தான் இந்த திருக்கோவில். இந்த கோவிலானது ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். முற்காலத்தில் இந்த பகுதியைச் சுற்றிலும் பாலை மரங்கள் நிறைந்திருந்திருக்கு. அந்த பாலை மரத்துக்கு நடுவில் இறைவன் சுயம்புவாக தோன்றியதால் இங்குள்ள சிவன் பாலைவனநாதர் என்ற திருப்பெயரால் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலானது ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரமானது அமைந்திருக்கு. அந்த ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே போகும் பொழுது முதலில் கொடிமரமானது அமையப்பெற்றிருக்கு. கொடிமரத்துக்கு கீழே கொடிமர விநாயகர் இருக்கார். அதுக்கப்புறம் பலிபீடம், பலிபீடத்துக்கு அடுத்தபடியாக தனி மண்டபத்தில் நந்தி அமர்ந்திருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக மறுபடியும் மூன்று நிலை கொண்ட கோபுரமானது அமைந்திருக்கு. இந்த கோவிலில் இரண்டு கோபுரங்கள் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். முற்காலத்தில் இந்த கோவிலின் தீர்த்தமானது வசிஷ்ட தீர்த்தம், இந்திர தீர்த்தம், யம தீர்த்தம். இப்போ காவிரியாறு தீர்த்தமாக அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலின் தல விருட்சம் பாலை மற்றும் பனைமரம். இப்போ இந்த பாலை மரமானது இங்கே இல்லை. இந்த கோவிலானது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர் திருஞான சம்பந்தர் இங்கே வந்து தேவார பதிகம் பாடியிருக்காங்க. இந்த கோவிலில் முதல் குலோத்துங்கன், விக்ரம சோழன், இரண்டாம் ராஜராசன், மூன்றாம் ராஜராசன், மூன்றாம் குலோத்துங்கன் போன்ற சோழ மன்னர்களின் காலத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்களானது இங்கே அமையப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டில் திருப்பாலைத்துறை மகாதேவர் அப்படின்னு இங்கு உள்ள சிவபெருமானை குறிப்பிடப்பட்டிருக்காங்க.
இந்த கோவிலின் நுழைவாயில் வலது பக்கத்தில் மிகப்பெரிய நெற்களஞ்சியமானது அமைந்திருக்கு. இந்த நெற்களஞ்சியமானது வட்ட வடிவமாக மிகப்பெரிய அளவில் செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இது சுமார் முப்பத்தாறு அடி உயரமாகவும் கீழ்ப்பகுதி வட்ட வடிவமாகவும் மேலே கூம்பு வடிவமாகவும் அமைந்திருக்கு. இந்த நெற்களஞ்சியமானது மூன்று வாயில்கள் கொண்ட அமைப்பாக அமைக்கப்பட்டிருக்கு. இதில் சுமார் மூவாயிரம் கலம் தானியங்களை சேமிக்கும் அளவிற்கு அக்காலத்தில் அதிக நெல் வருமானம் வரும் கோயிலாகவும் மிகப்பெரிய நெற்களஞ்சியமாக அமைப்பட்டிருக்கு. இங்குள்ள சுவாமியும் சுயம்பு, இங்குள்ள அம்பாளும் சுயம்பு. இந்த கோவிலில் மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, சிற்பிகளால் வடிவமைக்கப்பட்டு இங்கே பிரதிஷ்டை செய்யாமல் இந்த அம்மன் தேவலோகத்திலிருந்து வந்த அம்மன். இங்குள்ள தவளவண்ணகையாள் அம்மன் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவால் வடிவமைக்கப்பட்ட அம்மன். இந்த அம்மனை சுற்றிலும் பிரகாரத்தை நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி இது மூன்றுமே இருக்காது. பிரகாரத்தை சுற்றிலும் சிவசிவ என்ற வாக்கியம் மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கும். இந்த அம்மன் குழந்தை மனம் கொண்ட அம்மன், குழந்தையின் சிரிப்பை வெளிப்படுத்தக்கூடிய அம்மன். சுவாமிக்கு வலப்புற சன்னதியாக இங்கு அம்மன் நித்திய கல்யாண கோலத்துடன் இருக்காங்க. இந்த தவளவண்ணகையாள் அம்மன் கற்பக விருட்சம் போல இருக்கக்கூடிய அம்மன். உலகத்திலேயே இடக்கையில் தாமரை மலரேந்தி வலது கையில் அச்சய பாத்திரத்துடன் இருக்கக்கூடிய அம்மன் இந்த அம்மன் மட்டும்தான். இந்த அம்மன் நித்திய கல்யாண கோலத்துடன் இருக்கிறதுனால இங்கு வருபவர்களுக்கு திருமண வரம் அளிக்கக்கூடிய தன்மையில் இங்குள்ள சுவாமியும் அம்பாளும் இருக்கிறாங்க. இந்த அம்மனை வணங்கும் பொழுது இந்த அம்மன் கிட்ட கேட்ட வரம் என்பது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட உன்னதமான பிரார்த்தனை ஸ்தலமாக இந்த அம்மன் சன்னதி அமைந்திருக்கு.
தாருகாவனத்தில் முனிவர்கள் அபிச்சார ஹோமம் செய்யும் பொழுது அந்த ஹோமத்தில் இருந்து வெளிப்பட்ட புலியின் தோலை கிழித்து சிவபெருமான் ஆடையாக அணிந்து கொண்டார். அப்படி சிவபெருமான் முதல் முதலில் புலியின் தோலை ஆடையாக அணிந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம்தான். பிரம்மா, விஷ்ணு, அகத்தியர், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், ரிஷிகள் அனைவரும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து சிவனை வழிபட்டிருக்காங்க. இங்குள்ள சுவாமியை வழிபட்டுட்டு பிரகாரத்தை சுற்றி வலம் வரும் பொழுது உற்சவ தாண்டவர், நின்ற கோலத்தில் விநாயகர், அர்த்தநாதீஸ்வரர் மூன்று பேரும் ஒரே வரிசையில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இங்கு உள்ள அர்த்தநாதீஸ்வரரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நளின கோலத்தில் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். உற்சவ தாண்டவர், நின்ற கோலத்தில் விநாயகர், நளின கோலத்தில் அர்த்தநாதீஸ்வரர், இவர்கள் மூன்று பேரும் பிரகாரத்தில் ஒரே வரிசையில் இருப்பது இந்த கோவிலின் தனி சிறப்பு. இந்த மூவருக்கு அடுத்தபடியாக தட்சிணாமூர்த்தி சன்னதியும், சுவாமி சன்னதிக்கு பின்புறமாக லிங்கோத்பவருக்கு நேராக வள்ளி தெய்வானையுடன் முருகனின் சண்முகர் சன்னதியானது அமைந்திருக்கு. பாபநாசத்தில் ஸ்ரீராமர் வந்து வழிபட்ட சிவலிங்கமும் அர்ஜுனன் வந்து வழிபட்ட சிவலிங்கமும் அருகருகே இருக்கும். அர்ஜுனன் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவன் கிட்ட நாகலோகத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று வழி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் நாகலோகத்துக்கு வழி சொல்கிறாரு. அர்ஜுனன் நாகலோகத்தில் போர் புரிந்து நாகலோகத்தை வென்று நாகலோகத்தின் இளவரசியான உலோபியை கல்யாணம் செய்து தம்பதிகளாக வந்து இங்குள்ள சிவனை வழிபட்டிருக்காரு. இங்கு துர்க்கை அம்மன் பிரதானமான தெய்வம். இந்த துர்க்கை அம்மனின் இரண்டு புறத்திலும் கஜசம்ஹார மூர்த்தி மற்றும் பிச்சாண்டவருக்கு நடுவில் துர்க்கை அம்மன் காட்சி தர்றாங்க. இந்த ஆலயத்திற்கு வடகிழக்கு மூலையில் நவகிரக சன்னதியும், அடுத்தபடியாக இந்த கோவிலில் இரண்டு பைரவர்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கு சூரியன் மிகப்பெரியவர். இந்த பைரவர்கள் பக்கத்தில் பெரிய விக்கிரகத்துடன் சூரியன் இருக்கிறாரு. இந்த கோவிலில் மாதந்தோறும் வரும் பிரதோஷ வழிபாடு, மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி, ஐப்பசி மாதத்தில் வரும் அன்னாபிஷேகம் போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகளானது இந்த கோவிலில் நடக்கப்படுது.
இந்த கோயிலில் அம்மன் தான் விசேஷம். இங்குள்ள அம்மன் சுயம்புவாக தோன்றிய தேவலோகத்து அம்மன். கையில் அச்சய பாத்திரத்துடன் இருந்து வேண்டிய வரத்தை தரக்கூடிய நிலையில் இங்குள்ள அம்மன் அருள் பாலிக்கிறாங்க. இந்த தவள வெண்ணகையால் அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரம் என்பது கிடைக்கப்படுது. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கிறங்க. நன்றி, வணக்கம்.